மறைந்த நடிகர் விவேக் அவர்களின் மறைவு தமிழக திரைத்துறையினருக்கு மட்டுமல்ல, சமூக ஆர்வலர்களுக்கும் சமூக சிந்தனை மேம்பாட்டாளர்களுக்கும் மிகப்பெரிய இழப்பு. குறிப்பாக அவர் ஆன்மீகத்தில் அதிக பற்றுள்ளவர். அதே வேளையில் ஆன்மீகத்தை தவறாக பயன்படுத்தக்கூடியவர்களையும் அதன் மூலமாக நடைபெறும் அவலங்களையும் தொடர்ந்து தன்னுடைய திரைப்படங்களில் நகைச்சுவையாக கண்டித்திருக்கக்கூடிய காட்சியையும் நாம் பார்க்கிறோம். ஒரு மிகச்சிறந்த கலைஞன். அவர் மூலமாக இந்த சமூகத்தில் மரம் நட வேண்டும், பசுமை பாராட்ட வேண்டும் என்ற அந்த எண்ணம் நிறைய நபர்களுக்கு விதைத்து சென்றிருக்கிறார். அவர் இறந்தாலும் அவர் தொடங்கி வைத்த நற்செயல்கள் தமிழ் சமூகத்தில் தொடர்ந்து இருக்கும். அவரை இழந்து வாடக்கூடிய குடும்பத்தினருக்கு இறைவன் மன அமைதி தர வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன்.